ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் செல்லப்பாண்டி வந்து ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாரு, எங்கள் மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு உங்கள் மேலே கோவம்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. செல்லப்பாண்டி வந்து சம்மந்தின்னு சொல்லி கூப்பிட சொல்கிறாங்க. ராஜாங்கம் வந்து சம்மந்தின்னு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி செல்லப்பாண்டி எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. சேது ஃபேமிலி தமிழ்ச்செல்வி ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. மலர் வந்து சொல்கிறாங்க, தமிழ்ச்செல்வி தான் எந்த தப்பும் பண்ணலன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா, அவ வீட்டுக்குள்ளே வரலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜாங்கம் வந்து உள்ளே கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி அவங்க பேக்கெல்லாம் எடுத்துட்டு எல்லாருமே வராங்க. அப்போ வந்து ராஜாங்கம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து ஷாக் ஆகிறாங்க. இந்த வீட்டு ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து தமிழ்ச்செல்விக்கு ஆர்த்தி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சித்தப்பா வீட்டுக்கு வந்து சாவித்ரியும் தாமரையும் வராங்க. சித்தப்பா வந்து சொல்கிறாங்க, கூட இருந்து இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம் வேற, இந்த விஷயம் வேற, அதுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி சொல்கிறாங்க. பேராசைப்பட்டா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரியும் தாமரையும் உள்ள வர சொல்றாரு. ஆறுமுகம் வந்து சேதுபதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் காசுக்கு நகைக்கும் ஆசைப்பட்டு நான் அப்படி பண்ணல, என் அக்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது, அவளுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சேது வந்து நம்ம வீட்டில் டிரைவர் இல்லை, ஸோ நீ டிரைவர் வேலை நாளையிலேருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆறுமுகம்க்கு வந்து சந்தோஷமாயிடுது. செல்லப்பாண்டியும் வசந்தி அங்கே வந்து கிளம்புறதா சொல்றாங்க. பாட்டி வந்து சொல்றாங்க, பேத்தி வர போற நேரம், அதனால தான் எல்லாமே நல்லதா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சேது வந்து எங்க அம்மா வர போற நேரம்னு சொல்லுங்கன்றாங்க. செல்லப்பாண்டி வசந்தி தமிழ்ச்செல்வி வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.